விநாயகர் சதுர்த்தி என்பது இந்தியா முழுவதும் பரவலாக கொண்டாடப்படும் முக்கிய ஆன்மீக திருவிழாக்களுள் ஒன்றாகும். இது முழுமுதற் கடவுளான விநாயகரின் பிள்ளையார் பிறந்த நாளை கொண்டாடுகிறது. அவரை எல்லா தடைகளையும் நீக்குபவராக, அறிவு, கல்வி, மகிழ்ச்சி ஆகியவற்றின் கடவுளாக கருதுகிறார்கள். விநாயகரை வழிபட்டால் வாழ்க்கையில் சிரமங்கள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும் என்பது நம்பிக்கை. விநாயகர் சிலை பிரதிஷ்டை மற்றும் பூஜை. விநாயகர் சதுர்த்தி அன்று புதிய விநாயகர் சிலையை வாங்கி அதை பிரதிஷ்டை செய்வது வழக்கம். மண், மரம் அல்லது சுற்றுச்சூழல் நட்பான பொருட்களை பயன்படுத்தி சிலை தயாரிப்பது சிறந்தது. சுத்தமான மேடையில் சிவப்பு அல்லது மஞ்சள் துணியால் அலங்கரித்து தெற்கு அல்லது கிழக்கு நோக்கி சிலையை வைக்க வேண்டும். பூஜை செய்யும் போது மலர்கள், தோரணங்கள் மற்றும் விரும்பிய தாவரங்களால் அலங்கரிக்கலாம். மகா கணபதி ஹோமம் போன்ற சிறப்பு பூஜைகளும் நடத்தப்படுகின்றன. விநாயகருக்கு பிடித்த நிவேதனங்கள். விநாயகருக்கு பெரும்பாலும் கொழுக்கட்டை, அவல், சுண்டல் மற்றும் மோதகம் போன்ற உணவுகள் நிவேதனமாக செய்யப்படுகின்றன. குறிப்பாக மோதகம் விநாயகரின் மிகவும் விருப்பமான நிவேதனமாக கருதப்படுகிறது. சிலையை கரைப்பது. பூஜை முடிந்த பின் சிலையை 3 முதல் 10 நாட்கள் வரை வீட்டில் வைத்து வழிபட்டு அருகிலுள்ள நீர்நிலையில் கரைத்துவிட வேண்டும். இது சுற்றுச்சூழலை பாதுகாக்க உதவுகிறது. விநாயகர் சதுர்த்தியின் முக்கியத்துவம். இந்த விழா இந்தியாவின் பல மாநிலங்களில், குறிப்பாக மும்பையில் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது. மும்பையில் சதுர்த்தி முதல் 11 நாட்கள் வரை பூஜை, பஜனை, அலங்காரம் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. இந்தியாவைத் தவிர நேபாளம், மலேசியா, அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் விநாயகர் சதுர்த்தி மிகுந்த பக்தியுடன் கொண்டாடப்படுகிறது. பொது வாழ்க்கையில் விநாயகரின் தாக்கம். விநாயகர் எப்போதும் ஒரு தடைகளை அகற்றுபவர் என்பதால் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்கும் போது முதலில் விநாயகரை வணங்குவது வழக்கம். திருமணம், கல்வி, தொழில் தொடக்கம் போன்ற முயற்சிகளுக்கு முன் விநாயகரின் அருள் பெறப்படுகிறது. சுற்றுச்சூழல் நட்பான விழா. சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தான பொருட்களை தவிர்த்து மண் மற்றும் இயற்கை வண்ணங்களை பயன்படுத்தி சிலைகளை உருவாக்குவது முக்கியம். சிலையை நீரில் கரைக்கும் போது சுற்றுச்சூழல் பாதிக்கப்படாமல் கவனிக்க வேண்டும். பல இடங்களில் சிலையை வீட்டிலேயே கரைத்து அதை செடிவகைகள் நட்டுத் தொழுகையில் பயன்படுத்துகின்றனர். விநாயகர் சதுர்த்தி ஆன்மீகம், பக்தி மற்றும் பொதுமக்களின் ஒற்றுமையை உணர்த்தும் முக்கிய திருவிழா. முழுமுதற் கடவுளான விநாயகரின் வழிபாடு ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையில் முன்னேற்றம் மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வரும். இதை சுற்றுச்சூழல் நட்பாக கொண்டாடுவது அவசியம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.